ஓகே, இன்றைக்கு வந்து டைப்ஸ் ஆஃப் ப்ளீட்ஸ் எல்லாருமே அப்படி அப்படியே எழுதிடுங்க, கையோட சேர்ந்து விட்டுருவீங்க. எழுதுங்க. டைப்ஸ் ஆஃப் ப்ளீட்ஸ் தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ப்ளீட்ஸ் ஓகேவா? இதில் என்னென்ன ப்ளீட்ஸ் இருக்குன்னா ரஃபுல் ரஃபுல் இருக்குது. ரஃபுல்ன்றது எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னா நம்ம பார்ட்டி ஃப்ராக்லாம் தைக்கிறோம் இல்லையா, இது எதுக்கு யூஸ் ஆகுன்றதை அப்படியே கீழே எழுதிக்கோங்க. பார்ட்டி ஃப்ராக்குக்கு கூடுதலாக யூஸ் ஆகும், மற்ற நார்மல் ஃப்ராக்குக்கும் யூஸ் பண்ணலாம்.
அடுத்தது நைஃப் ப்ளீட்ஸு.
இந்த நைஃப் ப்ளீட்ஸ் எதுக்கு யூஸ் ஆகும்னா பட்டு பாவாடை சட்டை இருக்குல்ல, பாவாடை சட்டை நீட்டு பாவாடைன்னு சொல்லுவீங்க, இந்த நைஃப் ப்ளீட் வந்து வைப்போம். ஸ்ரீலங்கா யூனிஃபார்முக்கும் நைஃப் ப்ளீட் தான் வருது. ஓகேவா? சில ஸ்கூலில் பாக்ஸ் ப்ளீட் வருது, பட் இந்த நைஃப் ப்ளீட் பார்ட்டி ஃப்ராக்குக்கு பெருசாக யாரும் வைக்கிறது இல்லை, ரொம்ப ரொம்ப ரேரு. லெகங்காக்கு வைக்கலாம் யூனிஃபார்ம். அடுத்தது வந்து ஃபுல் ஸ்கர்ட்டு,
அந்த இது நூல்
பட்டு நீட்டு பாவாடை, நீட்டு பாவாடை.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பாக்ஸ் ப்ளீட்ஸ். வேறு வேறு கண்ட்ரிலையும் நிறைய ஸ்கூல் யூனிஃபார்ம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ப்ளீட் தான் தைச்சிருப்பாங்க.
ஸோ இது வந்து ஃப்ராக்குக்கும் யூஸ் ஆகும், யூனிஃபார்முக்கும் யூஸ் ஆகும், ஸ்கர்ட்டுக்கும் யூஸ் ஆகும். ஃப்ராக்கு, யூனிஃபார்ம், ஸ்கர்ட்டு. ஓகேவா? இந்த ஃபுல் ஃபுல் ஸ்கர்ட் வந்து நீங்கள் ஆஃப் ஸ்கர்ட்டாக வேணும்னாலும் தைக்கலாம். அதே மாதிரி இந்த ரஃபுல் இருக்கு இல்லையா, இதுவும் நீங்கள் ஸ்கர்ட்டாக தைக்கலாம், ஸ்கர்ட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ ஸ்கர்ட்டாக எழுதிக்கோங்க எல்லாத்துலேயும். ஸ்கர்ட்டுக்கு இப்போ நம்ம செய்ய போகிற எல்லாமே ஸ்கர்ட்டுக்கும் செய்யலாம், ஃப்ராக்குக்கும் யூஸ் பண்ணலாம். எல்லாம் இந்த மூணுமே ஃப்ராக்குக்கு யூஸ் ஆகும், ஸ்கர்ட்டுக்கு யூஸ் ஆகும். ஓகேவா? இது யூனிஃபார்முக்கு வராது ரஃபுல். ஓகேவா? ஸோ இது எப்படி தைக்கிறதுன்னு பார்ப்போமா? யாராவது கிளாத் தாங்க, சும்மா எம்டி கிளாத்து பிளெயினாக மிச்சம் இருக்கிற துணி தாங்க கொண்டு வர சொன்னா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கொஞ்சமாக
ஆ காணும் அதுதான். இப்போ இது அளவுகள் எப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ ரஃபுல் ஃப்ராக் எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. ரஃபுலாக இருக்கட்டும், நைஃபாக இருக்கட்டும், பாக்ஸாக இருக்கட்டும், மூணுமே வந்து இதெல்லாம் வந்து மினிமம் ஸ்டாண்டர்டே வந்து மினிமம் மூணு மடங்கு துணி எடுக்கணும். இப்போது ஒரு இடுப்பு சுற்றளவு வந்து இருபது இன்ச்சு இருக்குது அப்படின்னா அதை மூணால் பெருக்கும் போது அறுபது இன்ச்சு வரும். ஓகேவா? ப்ளஸ் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சு விட்டுட்டு நீங்கள் அறுபத்தி ரெண்டு இன்ச்சு எடுக்கணும். உங்களோட அந்த நீட்டு வந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு எடுக்கணும். சில இதில் வந்து ஃபுல் நீட்டு துணியாகவே நம்மளுக்கு இருக்கும். இப்போ சாரிலெல்லாம் எடுக்கிறீங்கன்னா ஃபுல் நீட்டாகவே எடுக்க முடியும். இல்லை துணி நம்ம கூட வாங்கி தைக்கும் போது ஃபுல் நீட்டாகவே எடுக்க முடியும். சில நேரம் துணி நீங்கள் மிஞ்சின துணியில் தைக்கிறீங்க அப்படின்னா அந்த ஒரு பக்கம் மட்டும் இருக்குல்ல, இப்போ அறுபதை ரெண்டாக பிரிச்சிங்கன்னா எவ்வளோ வரும்?
முப்பது வருதுல்ல. அந்த ஒரு பக்கத்துக்கு நாங்கள் ஒரு சைடை வெட்டிட்டு இன்னும் மிச்ச சைடை வேற ஆப்போசிட்ல துணி மிஞ்சும் தானே, இன்னொரு துண்டை இன்னொரு பக்கம் எடுக்கலாம்.
ம்.
இப்போ சின்ன ஆட்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வித்து கூடின துணி வந்து ஒரு ஒரு மீட்டர் துணியே அவங்களுக்கு கா தாராளமாக காணும்.
ம்.
ஏனெண்டா அவங்கள ரெண்டா அந்த அந்த துணியை ரெண்டா மடக்கிட்டு நீங்கள் ரெண்டு துண்டு வெட்டி ஒன்று முன் துண்டு பின் துண்டு வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ எங்களுக்கெல்லாம் நீட்டு கூட எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் துணி வந்து எங்களுக்கு காணாது.
ம்.
அப்போ நீங்கள் துணி எப்படி வாங்கணும்? எங்களுக்கெல்லாம் வாங்கிக்குள்ள உங்களோட இடுப்பு சுற்றளவு என்ன அளவுன்னு பார்த்து அதை மூணால பெருக்கணும். பெருக்கிட்டு தையலுக்கு ஒரு ஒரு இன்ச்சோ ரெண்டு இன்ச்சோ நீங்கள் கூட்டிக்கணும், எவ்வளோ வேணுமோ அதை கூட்டி அதை நீங்கள் சென்டிமீட்டரில் பார்த்து தான் வாங்கணும்.
ம்.
ஓகேவா? ஒரு எக்ஸாம்பிள் முப்பது இன்ச்சுன்னு வைங்களேன்.
ம்.
முப்பது இன்ச்சை மூணால் பெருக்கும் போது எவ்வளோ வரும்?
தொண்ணூறு.
தொண்ணூறு வரும். அதில் ஒரு ரெண்டு இன்ச்சு தையலுக்கும் சேர்த்துக்கோங்க, தொண்ணூற்றி ரெண்டுன்னு வச்சுக்கோங்க. தொண்ணூற்றி ரெண்டுண்டா அதில் எவ்வளோ பெருக்கணும், அதை எப்படி மாற்றணும்னு சொன்னேன். இப்போ தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு இல்லையா சென்டிமீட்டர் சொன்னல அன்னைக்கு நீ வந்து என் கிளாஸுக்கு இல்லை.
ம்.
ஒரு இன்ச்சோட அளவு இருக்குல்ல சென்டிமீட்டரில் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபோர்.
ரெண்டு
ஓகேவா? இப்போ இதை பெருக்குங்க, எவ்வளோ வருதுன்னு பெருக்கி சொல்லுங்க.
இருநூற்றி முப்பது.
ஆ இருநூற்றி முப்பது. அப்போ அது எத்தனை மீட்டர்? அது ரெண்டே கால் மீட்டர். ரெண்டே கால் மீட்டருக்கும் அஞ்சு இது கூட இருக்குது. நீங்கள் ரெண்டே கால் மீட்டர் வாங்கினாலே ஓகே தான் இருக்கும்.
ரெண்டு தசம் அஞ்சு.
சரி, அப்படி இல்லைன்னா ரெண்டரை மீட்டர் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பயமாக இருந்தால் ரெண்டரை மீட்டர் வாங்கிக்கோங்க, ரெண்டே காலே கரெக்டாக தான் இருக்கும். ஓகேவா? இப்போ இதுதான் கால்குலேஷன். துணி இப்படி தான் வாங்கணும். இப்போ இது இல்லாமல் நீங்கள் மேல் டொப்புக்கு இருக்கு இல்லையா, அது தனியாக வாங்கணும்.
ம்.
இப்போ நீட்டாக ஸ்கர்ட் தைக்க போகிறீங்க, உங்களுக்கு துணி வாங்க தெரியலன்னா இடுப்பு சுற்றளவை நீங்கள் மூணால் பெருக்கணும். ஓகேவா? அதை சென்டிமீட்டரில் மாற்றி பார்த்தீங்கன்னா எத்தனை மீட்டர் துணி வருதுன்னு தெரிஞ்சிடும். ஒன்று. இன்னொன்று, மேல் ப்ளவுஸுக்கும் கைக்கும் நீங்கள் அடிஷனலாக துணி வாங்கிக்கணும்.
ம்.
மேல் ப்ளவுஸுக்கு வெட்டும் போதே உங்களுக்கு சைடில் துணி மிச்சம் வரும் தானே, அதே எங்களுக்கு கைக்கு போதும். அப்போ மேல் ப்ளவுஸுக்கு நீங்கள் எப்படி துணி வாங்குவீங்க? உங்களோட ஹைட்டு ஷோல்டர்லேருந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுன்றதை நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? பார்த்துட்டு அதை டேப்பில் நீங்கள் பின்னுக்கு பார்க்கணும். எவ்வளோ இருக்குது ஒரு பக்கத்துக்கு? நாற்பது சென்டிமீட்டர் தான் இருக்குது ஒரு பக்கத்துக்கு எனக்கு.
நாற்பது.
அப்போ ரெண்டு பக்கத்துக்கு சேர்த்தா எத்தனை வரும்?
ரெண்டு.
எண்பது சென்டிமீட்டர். அப்போ நீங்கள் ஒரு மீட்டர் வாங்கினாலே உங்களுக்கு போதும். மேல் பாடிக்கு எனக்கு ஒரு மீட்டருக்கு காணும். இப்போ கீழேக்கு நான் கால்குலேட் பண்ணி எவ்வளோ வந்து ரெண்டே கால் வருது இல்லை, அப்போ அதே இதையும் சேர்த்து நான் மூணே கால் மீட்ரு வாங்கணும்.
ம்.
நீட்டாக தைக்கிறேன்டா, ஃபுல்லாக தைக்கிறேன்டா.
ஆ ஃபுல்.
நீங்கள் ஷார்ட்டாக தைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வித்து துணிலேயே கீழே மிச்சம் வரும், அதே உங்களுக்கு மேல் பாடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். விளங்கிடுச்சா உங்களுக்கு?
ம்.
ம்.
வித்து வருது தானே அந்த துணி. இப்போ அறுபது இன்ச்சு வித்து எல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஹைட்டு ஒரு முப்பது இன்ச்சு தான் எடுக்கிறீங்கன்னா மிச்சம் கீழே நிறைய மிஞ்சும் தானே. அதை நாங்கள் மேல் பாடிக்கு எடுத்துக்கலாம். ஆனால் ஃபுல் நீட்டாக எடுக்கும்போது உங்களுக்கு பெருசாக மிச்சம் வராது, கொஞ்சம் தான் வரும். அப்போ நீங்கள் உயரத்தையும் பார்த்துட்டு நீங்கள் துணி வாங்கலாம். ஓகேவா? ஸோ இது எல்லாத்துக்கும் இதே ப்ரொசீஜர் தான்.